सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம். சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 37வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. பிராரப்த கர்ம போகத்தை அனுபவிப்பது நடந்தே தீரும். புத்தி கர்மத்தை அனுசரித்து நடக்கும். ஆனால் இந்த தெய்வ நிர்ணயத்தை பக்தன் சகஜமாக தாண்ட வல்லவன். பகீரத பிரயத்னம் செய்தாலும் பிராரப்த கர்ம போகத்தை அனுபவிக்காமல் தப்ப முடியாது. நடக்க வேண்டியதிலிருந்து தப்பித்துக் கொள்வது என்பது முடியாது. துக்கம் விரும்பாமலே வந்து வீழ்வது போல் சுகமும் கூட நினைக்காமலேயே வருகிறது. இந்த சரீரத்தின் பிராரப்த கதி சத்புருஷர்களுக்கு முன்பே தெரிந்திருக்கும். அகண்ட சாயி நாமாவர்த்தனம், சங்கீர்த்தனம் இவை நம் விரதம், தபஸ், தான தர்மங்கள். அவ்வப்பொழுது ஷீரடி பிரயாணம் நமக்கு தீர்த்த யாத்திரை. சாயி சாயி என்னும் நாமஸ்மரணை மந்திரானுஷ்டானம், அதுவே தியானம், அதுவே புரச்சரணை. சாயி பாபாவை முற்றிலும் சரணடைந்து அவர்பால் நிஷ்கபடமான பிரேமை கொள்வதே வாஸ்தவமான பூஜை. அது தவிர அவரது அமோக லீலைகளின் அனுபவங்களை அந்தரங்கத்தில் உணர வேண்டும். இப்பொழுது இந்த வெல்லம் தயாரித்தது, அதாவது பீடிகை போதும். இப்பொழுது நமக்கு உடனே வெல்லம் வேண்டும். முன்பே குறிப்பிட்டது போல ரசம் நிறைந்த கதையை கேட்பதற்கு எல்லோரும் ஆவலாக இருக்கிறார்கள் அல்லவா? இத்தகைய ஸ்ரோதாக்களின் கூட்டம் ஒன்றை ஸ்ரத்தையுடன் கவனியுங்கள். முன்பேயே அறிவித்த அபூர்வ கதையை இந்த கிரந்தராஜனில் சேர்க்கிறேன். பூர்ண ஸ்ரத்தையுடன் கேளுங்கள். பாமரனும் மந்தமதியுமான நான் காவிய ரச்சனா விதியை அறியேன். பேனாவை பிடித்து கொண்டிருந்தாலும் என் கையை பிடித்து கொண்டு சாயி ஸ்வயமாக எழுத வைத்தால் நான் எழுதி கொண்டு இருப்பேன். எனக்கு புத்தி கொடுப்பவர் சாயி இல்லாமல் இருந்தால் நான் எப்படி எழுத முடியும்? அவர் கதையை அவரே சொல்கிறார். மேலும் எழுதுபவரும் அவரே.
சரி, இப்பொழுது கதையின் தொடர்ச்சி. சாவடி மற்றும் சமையல் பிரசாதங்களை குறித்து சொல்வேன் என்று வாக்கு கொடுத்திருந்தேன் அல்லவா? அந்த கதையின் விவரணனை கேளுங்கள். இன்னும் அதற்கு சம்பந்தப்பட்ட அல்லது நினைவுக்கு வந்த வேறு கதைகளை ஸ்ரோதாக்களுக்கு சொல்வேன். அதை ஸ்ரத்தையுடன் கேளுங்கள். சாயியின் கதைகளில் உள்ள விசேஷம் தன்யம், ஸ்ரவண பிரபாவம் தன்யம். பிரகடமான ஆத்மஸ்வபாவத்தை தியானம் செய்யுங்கள். சாயியின் பாதங்களை சத் பாவனையுடன் பூஜை செய்யுங்கள். இப்பொழுது முதலில் சாவடியின் வர்ணனை. உற்சவத்தை கண்ணால் காண்பது போல் சொல்வேன். பாபா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நியமமாக சாவடியில் உறங்குவார். ஒரு ராத்திரி மசூதியிலும் இன்னொரு ராத்திரி சாவடியிலும் கழிப்பார். இப்படி அவர் சமாதி அடையும் வரையிலும் ஒரு தடவையும் தவறாமல் கடைசி வரை செய்து வந்தார். பிறகு 1901 டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து சாவடியில் சாயிபாபாவிற்கு பூஜை அர்ச்சனைகள், பஜனைகள் தொடங்கின. அந்த சாவடி உற்சவத்தை முடிந்தவரை சொல்ல ஆரம்பிக்கிறேன். சாயியின் தயையினால் பரமாத்மா கிடைத்து விடுவான். பாபா சாவடிக்கு போகும் இரவு பஜனை மண்டலி மசூதிக்கு வந்து 2 ஜாமம் வரை மண்டபத்தில் பஜனை செய்து கொண்டிருப்பார்கள். பின்பக்கம் அழகிய ரதம், வலப்பக்கம் துளசி பிருந்தாவனம், அதாவது மாடம், எதிர்பக்கம் பாபா உட்கார்ந்து கொண்டிருப்பார். நடுவில் பஜனை செய்யும் பக்த ஜனங்கள், ஹரி சங்கீர்த்தனையில் பிரேமையுள்ள ஸ்திரீ புருஷ பக்தர்கள் சீக்கிரமாக சபா மண்டபத்திற்கு வந்து ஸ்ரத்தையுடன் பஜனைக்கு ஹாஜராவார்கள். ஒருவர் கையில் தாளங்கள், ஒருவர் சப்ளா கட்டை, ஒருவர் மிருதங்கம், ஒருவர் கஞ்சீராவை வாசித்து கொண்டு உரத்த குரலில் பஜனை செய்வார்கள். சாயி சமர்த்தர் காந்தம் போல் தம் சகஜ ஆகர்ஷ்ண, அதாவது கவர்ந்திழுக்கும் சக்தியினால் இரும்பு போல் ஜடர்களான பக்தர்களை அவர்கள் அறியாமலேயே தம் பாதத்தின் அருகே கூட்டிக் கொண்டு வருவார். முற்றத்தில் சிப்பாய்கள் தீவட்டிகளை ஏற்றுவார்கள். ஒருவர் அங்கேயே பல்லக்கை அலங்கரிப்பார். வாயிலின் அருகில் ஏற்கனவே தயாராக இருக்கும் தண்டதாரிகள் ஜெய ஜெயகாரம் செய்வார்கள். சாலைகள் கூடுமிடத்தில் மகர தோரணங்கள், மேலே ஆகாயத்தில் பறக்கும் கொடிகள்.
பாலகர்கள் புத்தாடைகள் உடுத்தி திவ்யாபரணங்களினால் அலங்கரித்து கொண்டு வருவார்கள். மசூதியின் சுற்றுப்புறத்தில் எரிந்து கொண்டிருக்கும் தீபங்களின் வரிசை அநேக விதம். வாயிலின் அருகில் பாபாவின் குதிரை ஷியாமகர்ணன் நன்றாக அலங்கரிக்கப்பட்டு கம்பீரமாக நிற்கும். இதனிடையில் தாத்யா பாட்டில் பக்தர்கள் கூட வந்து பாபாவுடன் புறப்படச் சித்தமாக பாபாவின் அருகில் அமர்ந்து கொள்வார். பாபா சித்தமாக இருந்தாலும் தாத்தியாவை எதிர்பார்த்து தம் இடத்திலேயே உட்கார்ந்து கொண்டிருப்பார். தாத்தியா பாட்டில் பாபாவின் கையை பிடித்துக்கொண்டு அவரை எழுப்பிய பிறகே பாபா அங்கிருந்து சாவடிக்கு புறப்பட சித்தமாவார். தாத்தியா பாபாவை மாமா என்று கூப்பிடுவார். அவர்கள் இடையில் பரஸ்பரம் அத்தகைய பிரேமை. இத்தகையவர்களின் ஆப்த தர்மத்தை வேறு எதனுடனும் ஒப்பிட முடியாது. பாபா ஷரீரத்தின் மேல் தினமும் போடும் கஃப்னியை தரித்து சட்காவை அக்குளில் வைத்து புகையிலையையும் சிலுமையும் எடுத்துக்கொண்டு புஜத்தின் மேல் வஸ்திரத்தை போட்டுக்கொள்வார். பாபா அப்படி சித்தமான உடனேயே தாத்தியா அவர் சரீரத்தின் மேல் அழகான ஜரிகை போட்ட போர்வையை போர்த்து விடுவார். சிரசின் மேலும் கூட அதை போர்த்து விடுவார். பாபா பின்னால் இருக்கும் சுவரை சார்ந்து அடுக்கியிருக்கும் விறகின் அருகில் வந்தார். அதன் முன் அவரது வலக்கால் கட்டை விரல் இருந்தது. ஒரு கணம் அந்த இடத்தில் நின்று அதை நகர்த்தினார். அக்கணமே அங்கே புலனாகும், அதாவது எரிந்து கொண்டிருக்கும் தீ ஜுவாலையை தானே வலக்கையினால் அமர்த்திவிட்டு சாவடிக்கு புறப்பட்டார். சாயிபாபா புறப்பட்டவுடன் வாத்தியங்கள் முழங்கும். தூணின் மேல் ஜோதி எரிந்து கொண்டிருக்கும். நான்கு திசைகளிலும் தீவட்டிகள் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். நான்கு புறமும் வான வேடிக்கைகள் கண்களை கவரும். சிலர் வில்லை போல் வளைந்திருக்கும் எக்காளைகளை ஊதுவார்கள். சிலர் தாள சிப்லா கட்டைகளை வாசிப்பார்கள். அந்த சப்தத்திற்கு எல்லையில்லை. மிருதங்க தம்பூராக்களின் நாதத்தின் கூட சாயி நாம கோஷங்களும் பஜனையும் வரிசையாக ஸ்திரீ புருஷர்கள் பிரேமையுடன் நடத்துவார்கள். ஒருவர் ஊர்வலத்தின் கொடியையும் மற்றொருவர் கருடத்வஜத்தையும் பிடித்துக்கொண்டு நாட்டியமாடிக்கொண்டும் குனிந்து கொண்டும் பஜனை செய்து கொண்டும் எல்லோரும் புறப்படுவார்கள். எல்லோரும் அத்தியந்த ஆனந்தத்துடன் ஊர்வல கொடியை பிடித்துக்கொண்டு தம்பட்டங்களின் சப்தம் ஜெய ஜெயகார துவனியுடன் கூட புறப்பட்டால் ஷாமகர்ணன் தை தை என்று நாட்டியமாடும்.
இப்படி வாத்திய கோஷத்துடன் மசூதியிலிருந்து பாபா புறப்பட்டு படிகளின் அருகில் வரும் நேரம் துவாரபாலகர்கள் உரத்த குரலில் பராக் என்பார்கள். தாளம், தம்பட்டம், மிருதங்கங்கள், தம்பூர், சப்பலாக்கட்டைகளை பிடித்து கொண்டு பக்தர்கள் ஆனந்தமாக பஜனை செய்வார்கள். கொடியை கையில் பிடித்து கொண்டு பக்தர்கள் ஆனந்தத்துடன் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாபாவிற்கு இரண்டு பக்கமும் இருவர் சாமரங்களை கொண்டும் விசிறிகளினாலும் வீசிக்கொண்டிருப்பார்கள். சால்வையையும் போர்வையையும் மடித்து நடக்கும் வழியில் போட்டு அதன் மேல் பாபாவை கையை பிடித்து கொண்டு நடத்துவார்கள். தாத்தியா பாபாவின் இடக்கையையும் மஹல்சபதி வலக்கையையும் பிடித்து கொள்வார்கள். பாபா சாஹேப் ஜோக் பாபாவின் சிரசின் மேல் குடையை பிடித்து கொண்டால் ஊர்வலம் சாவடியை நோக்கி போக ஆரம்பிக்கும். கால் கஜ்ஜைகளை கலகலவென்று ஆட்டி சர்வாபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்ட தாமிரவர்ண குதிரை சியாமகர்ணன் முன்னே நிற்கும். தண்டதாரிகள் முன்பே நடந்து சாயியின் நாமத்தை உரத்த குரலில் உச்சரிப்பார்கள். குடை பிடிப்பவர்கள் அதை பிடித்து கொண்டிருக்க சாமரதாரிகள் சாமரத்தை பிடித்து அதை வீசுவார்கள். பலவித வாத்தியங்கள் முழங்கும் பொழுது பக்தர்கள் ஜெய ஜெயகாரம் செய்து கொண்டு சோபையுடன் நடந்தால் அநேகம் வழிகாட்டிகள் பிரேமையுடன் பராக் பராக் என்று கூவுவார்கள். ஹரிநாம கோஷம், தாள தம்பட்டங்கள், மிருதங்க வாத்தியங்கள், பேரிகைகள் சுஸ்வரத்துடன் முழங்க, வீணை சங்கநாதத்துடன் ஜால்ராக்களை ஏந்தி பஜனை செய்து கொண்டு பக்த சமூகம் நடந்தது. இப்படி பக்தர்கள் பஜனானந்தம் நிரம்பி வழிய வழியில் சாயியின் ஜெய ஜெயகாரம் செய்து சாலைகள் கூடுமிடத்தில் நின்று கொள்வார்கள். தாளங்கள், சப்பலாக்கட்டைகள், எவ்வளவு உரத்த வாத்திய கோஷங்கள், ஒரே சாயி நாம கோஷம், ஆனந்தம் நிரம்பிய பஜனை. ஸ்திரீ புருஷர்கள் ஜதையாக தாளத்திற்கேற்ப நடந்து எல்லோரும் பஜனானந்தத்தில் லீனமாக இருப்பார்கள். சாயி நாம கோஷ வாத்திய சப்தங்களினால் ஆகாயம் அதிரும். காண்பவர்கள் கூட்டம் மனதில் பிரசன்னமடையும். கண்களுக்கு இத்தகைய மனோகரமான சாவடி ஊர்வலம் இணையற்று விளங்கிற்று. அந்த சமயம் சாவடி அருகில் நின்றிருந்த சாயி பாபாவின் முகத்தின் சோபை அருணோதய சமயத்தில் ஆகாயத்தில் காணும் உருக்கிய பொன்னின் ஒளி போல காணப்பட்டது. பாலாருணனின் பிரபை போல காணப்படும்.
ஸ்ரீ அவர்களின் முகத்தின் ஒளியை காண கண்கோடி வேண்டும். சைத்தன்யத்தின் கேந்திரஸ்தானம் போன்ற அந்த அரிய காட்சியை யார்தான் விட்டுவிடுவார்கள்? அந்த சமயத்தில் இளஞ்சிவப்பு நிறத்துடன் அவர் முகத்திலிருந்து பொங்கி வரும் அந்த பிரகாசத்தின் தர்சனம் பெற்றவர்கள் தன்யர், பாக்கியசாலிகள். வடக்கு திக்கை நோக்கி ஏகாக்கிர சித்தத்துடன் யாரோ கூப்பிட்டது போல் அந்த திக்கை நோக்கி இருப்பார். வாத்தியங்களின் சப்த கோஷத்தில் சாயி மகாராஜ் பூர்ண ஆனந்தத்துடன் வலக்கையை மேலும் கீழும் மாற்றி மாற்றி ஆட்டிக்கொண்டிருப்பார். பக்த சிரேஷ்டனான தீக்ஷித் அச்சமயத்தில் வெள்ளி தட்டில் உள்ள பூக்களை ஒவ்வொரு நிமிஷமும் அவர் தலை முதல் கால் வரை சொரிந்து பூமழை பொழிவார். காக்கா சாஹிப் பாபாவின் சிரத்தின் மேல் பூவை குலால் கலந்து தூவிக் கொண்டிருந்த பொழுது வாத்தியங்களின் சப்தம் இன்னும் உரக்க கேட்கும். பாபாவின் பக்தர்களான கிராம ஜனங்கள் வழக்கமாக பாபாவின் தர்சனத்திற்கு வருவார்கள். அச்சமயத்தில் பாபா முகம் சிவப்பாக நூதனமாக காணப்படும். அந்த தேஜோ விலாசத்தை கண்டு காண்பவர்கள் கண்கள் கூசி போயின. அது மனதிற்கு உல்லாசம் உண்டு பண்ணும். பிரபஞ்ச துக்கங்கள் நீங்கி போகும். ஆஹா, என்ன அற்புதம்! திவ்ய தேஜஸ் பாலபாஸ்கரன் போல சோபித்தது. எதிரில் தாள வாத்தியங்கள் ஜோராக சப்தம் செய்தன. பாபா ரொம்ப நேரம் நின்றிருந்தார். 1.5 மணி நேரம் ஒரே இடத்தில் வடக்கு திசை நோக்கி முகம் திருப்பி ஒரேடியாக நின்று கொண்டு வலக்கையை சும்மா மேலும் கீழும் ஆட்டிக்கொண்டிருந்தார். தாழம்பூவின் மஞ்சள் வண்ணத்தில் கொஞ்சம் சிவப்பு நிற தேஜஸ் கலந்து இருந்தது. அந்த சோபையை நாவினால் வர்ணிக்க முடியாது. அந்த வைபவத்தை கண்கள் அனுபவிக்க வேண்டும். இதனிடையில் மகள்சாபதி நாட்டியமாடிக் கொண்டிருக்கும் பொழுது பாபா ஏகாக்கிரராகி ஸ்திரமாக ஒரு பக்கம் இருப்பதை பார்த்தால் மனதிற்கு ஆச்சரியம் உண்டாகும். வலப்பக்கம் மகள்சாபதி நின்று கொண்டு பாபாவின் கஃப்னியை கையில் பிடித்து கொண்டும், இடப்பக்கம் தாத்தியா கோத்தே லாந்தர் விளக்கு எடுத்துக்கொண்டும் நடந்து கொண்டிருந்தார்கள். சாயி பக்தர்களே, 37வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।